எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே இன்னும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல கிராமங்கள் பின்தங்கிய கிராமங்களாக இருக்கும் காரணத்தினால் நகரப்புறங்களை விட தபால் நிலையங்களை நம்பி எங்களுடைய மக்கள் அதிகளவாக தங்களுடைய பல விடயங்களுக்கு தபால் நிலையங்களை பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக பல விடயங்களுக்கு கடிதங்கள் மூலம் இப்பொழுதும் பதில் அனுப்புவதெல்லாம் வழமையாக நடக்கின்றது.
මෙල්ඩෝල් විශ්වාසනීය සහනය.
என்னுடைய கேள்வி கௌரவ அமைச்சர்களே, மட்டக்களப்பு மாவட்டத்திலே இப்பொழுது உதாரணமாக மான்காடு என்ற பிரதேசத்திலே ஒரு உப தபால் நிலையம் வேணும் என்றதை மாங்காடு மக்களுடைய சார்பிலே கிட்டத்தட்ட 20 வருடங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதே போலதான் மட்டக்களப்பிலே பட்டிப்பளை பிரதேச செயலக பிரிவிலே அம்பலாந்துறை போன்ற பிரதேசங்களிலே இதே போன்ற பிரச்சனை இருக்கின்றது. தபால் நிலையத்தை பிரதான வீதிக்கு கொண்டு வர வேணும். கொக்கட்டுச்சோலையிலேயும் இதே போல ஒரு பிரச்சனை இருக்கின்றது. தபால் நிலையம் இருக்கின்றது, ஆனால் அதுக்கு கரண்ட் வசதியும் இல்லை, டெலிபோன் வசதியும் இல்லை. கௌரவ அமைச்சர்கள், என்னுடைய கேள்வி என்னென்று சொன்னால், உங்களுடைய அமைச்சின் கீழே விசேடமாக கிராமங்களாக இருக்கக்கூடிய பிரதேசங்களே, மட்டக்களப்பாக இருக்கட்டும், வடக்கு கிழக்காக இருக்கட்டும், ஏன் தென்பகுதியிலும் சரி, இந்த கிராமப்புறங்களிலே இருக்கிற தபால் நிலையங்களை வேறையாக தனியாக அடையாளப்படுத்தி நாங்கள் ஒரு புதிய வேலை திட்டத்தை கொண்டு வந்து இந்த தபால் நிலையங்களை புதிதாக உப தபால் நிலையங்களை உருவாக்குறதாக இருக்கட்டும், இல்லாட்டி இருக்கிற தபால் நிலையங்களுக்கு வளங்களை வழங்குவதாக இருக்கட்டும், இது ஒரு விசேடமான ஒரு வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுக்கிறதுக்கு உங்களுடைய அமைச்சின் கீழே செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டா?